ஓய்வு பெற்ற ஆசிரியர் அதிபர்களின் பிரச்சினைகளை தீர்க்க அதிகபட்ச ஒத்துழைப்பை பெற்றுத் தருவேன். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச.
විශේෂයෙන්ම මේ අවස්ථාවේ PC Perera වැටුප් කොමිසම හරහා ක්‍රියාත්මක වුණු වැඩිවීම නොලැබීම තුළ වසර 30කට වැඩි ප්‍රමාණයක් දැඩි අසාධාරණයට ලක්වුණු ගුරු විදුහල්පති ක්ෂේත්‍රයේ මම හිතන්නේ 85,000ක් අගතියට පත් වෙලා තිබෙනවා. සමහරුන්ට 40,000ක විශ්‍රාම වැටුප් ලැබෙනකොට තවත් සමහරකට 1,20,000ක් ලැබෙන තත්ත්වයක් නිර්මාණය වෙලා තිබෙනවා.
PC Perera சம்பள ஆணைக்குழு மூலம் செயற்படுத்தப்பட்ட சம்பள அதிகரிப்பு 30 ஆண்டுகளுக்கு மேலாக கிடைக்காமையினால் சுமார் 85,000 ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். சிலருக்கு 40,000 ரூபாய் ஓய்வூதியம் பெறும் வேளை மற்றும் சிலர் சுமார் 1,20,000 ரூபாய் ஓய்வூதியம் பெறுகின்றனர். இந்த பாரதூரமான அநீதிக்கு எதிராக நானும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் எடுக்க முடியுமான உச்சபட்ச நடவடிக்கைகளை எடுத்து நீதியை நிலைநாட்டுவோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தேசிய அமைப்பினரால் இன்று தியத்த பொல்துவ சந்தியில் மேற்கொள்ளப்பட்ட ஆர்ப்பாட்ட இடத்திற்கு சென்ற போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்திருந்தார்.